நக்கல் நையாண்டி கலந்த காமெடி தான் இவரது ஸ்டைல். ரஜினி, கமல், அஜித், விஜய்னு கூட பார்க்காமல் அவர்களை கலாய்த்து தள்ளியிருப்பார் மனுஷன். இவரால் மட்டும்தான் அப்படி செய்ய முடிஞ்சது. அந்த நடிகர்களோட ரசிகர்களும் அதனை ஏற்றுக்கொண்டார்கள். பாபா திரைப்படம் ரஜினியின் சினிமா வாழ்வில் முக்கியமான ஒரு நேரத்தில் வந்தது. ரஜினியுடன் இவர் சூப்பர் ஸ்டாரை பயங்கரமாக கலாய்ச்சி தள்ளியிருப்பார். அதே மாதிரி தான் கமல்ஹாசனை சிங்காரவேலன் படத்திலும் வச்சு செஞ்சார் கவுண்டமணி. அந்த படத்தில் ஒரு காட்சியில் கூட இவர் தொடர்ச்சியாக கவுண்டரை அடிச்சுக்கிட்டே இருக்கிற மாதிரி சீனில் கமல் யோ கொஞ்சம் சும்மா இரியான்னு சொல்கிற மாதிரி ஒரு வசனம் வரும். அந்த அளவு கவுண்டமணி பின்னி எடுத்திருப்பார். சினிமாவில் மட்டும்தான் இப்படின்னு கிடையாது, மனுஷன் நிஜ வாழ்க்கையிலும் அப்படிப்பட்டவர் தானாம். ஒரு முறை சத்யராஜ் கூட ஒரு இயக்குனர் கிட்ட கதைட்டு கொண்டிருக்கும் போது இந்த படம் மட்டும் நல்லா வந்துருச்சுன்னா இவர் பாரதி ராஜாவை தாண்டிடுவார்னு கூட இருந்த மலையாளம் கலந்த தமிழில் சொல்ல, அதற்கு கவுண்டமணி எப்படி குனிய வச்சு தாண்டுவாரான்னு கேட்க அங்கிருந்தவர்கள் எல்லாரும் சிரித்து விட்டார்களாம். கவுண்டமணி ஆண்கள் மட்டுமல்ல, தன்னுடன் நடிக்கும் நடிகைகளை கூட விட்டு வைக்க மாட்டாராம். வைதேகி காத்திருந்தாள் படத்தில்தான் கவுண்டமணியுடன் முதல் முறையாக ஜோடி சேர்ந்து நடித்திருப்பார் கோவை சரளா. படப்பிடிப்பிற்கு வந்த அவரிடம் உன் பேரு என்னன்னு கேட்க இவரும் சொல்ல, அது என்ன கோவையை பேரோடு சேர்த்துக்கிட்டேன்னு தனது பாணியில கேட்டிருக்காரு. அதற்கு கோவை சரளாவும் பதில் நக்கலாவே சொல்ல இருவரும் நெருங்கி பேச துவங்கினாராம். தன் மீது அக்கறை கொண்டவர் கவுண்டமணி, அதனால் தன்னை உடன் பிறந்த சகோதரி போல மதித்து வந்ததாகவும் கோவை சரளா சொல்லியிருந்தார்.